It's about சினிமாவில் இந்தபடி நம்ம நிமிஷம் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டு. ஸோ பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அது பெரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் பெருசாக அதை பற்றின ஒரு டாக்கே இல்லை. அதுக்கான காரணம் வந்து குக் வித் கோமாளியில் வந்து மணிமேகலை வெளியிட்ட அந்த ஒரு விஷயம் தான் வந்து எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. பிக் பாஸோட டாக் அப்படியே வந்து பயங்கரமாக சைலண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸோட ஒரு புதுசாக ஒரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு ப்ரோமோவில் என்ன விஷயம் காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அதே அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் இருந்த ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து இதில் ஆட் பண்ணி ஃபர்ஸ்ட்டு காலையில் வந்து காலை ஒம்பது மணி அப்படின்னு சொல்லும் போது நம்ம விஜய் சேதுபதி வந்து ஜாக்கிங் பண்ணுறது, மத்தியானம் டைமில் வந்து காய்கறிகள் க க காய்கறிகள் சமைக்கிறதுக்காக காய்கறிகள் வாங்குறது, அதுக்கப்புறம் சாயந்தரம் டைமில் வந்து பஸ்ஸில் வந்து போயிட்டுருக்க மாதிரி, அதுக்கப்புறமா நைட் டைம் ஏழு ஈவினிங் ஏழு மணி இந்த மாதிரியான நைட் டைமு. ஸோ இந்த மாதிரி எல்லா டைமும் வந்து அந்த பிக் பாஸோட வாய்ஸில் வந்து வருது. அதுக்கப்புறமா வந்து ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம விஜய் சேதுபதியோட வாய்ஸ் வந்து வருது. ஸோ உங்கள் வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன சுவாரஸ்யமான விஷயங்களை கூட வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடலாம். பட் ஆனால் இந்த வீட்டில் நடக்கிற விஷயங்களை உங்களால் எதையுமே மிஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சொல்கிறாரு. ஸோ சீக்கிரமாகவே பிக் பாஸ் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த ப்ரோமோவை வந்து முடிக்கிறது வந்து பார்க்க முடியுது. பட் இப்பயும் வந்து பார்த்திங்கன்னா விரைவில் அப்படிங்கிற மாதிரி தான் போடுறாங்க. ஸோ இந்த ப்ரோமோ ஸ்பெஷலாக வந்து எதுக்காக அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து ஹாட் ஸ்டாரில் வந்து ஸ்ட்ரீம் ஆக போகுது. ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அதை மென்ஷன் பண்ணி அவங்க வந்து இந்த ஒரு ப்ரோமோ வந்து வெளியிட்டிருக்காங்க. பட் இப்போ வரையும் வந்து டேட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கல. ஸோ இந்த வாரம் Cooku with Comali wild card, next week வந்து ஃபினாலே, அதுக்கு அடுத்த வாரம் வந்து ஃப்ரீ தான். ஸோ அதனால் சிக்ஸ்த்துலேருந்து எதிர்பார்க்கலாம். பட் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா, சிக்ஸா தேர்ட்டினா அப்படிங்கிறத இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. பட் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் இந்த வீக்கெண்ட் இது டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் எவ்வளோ ஆர்வமாக பிக் பாஸ் எயிட்டுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸ் ரிலேட்டடான அண்ட் ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is bye.